நாமக்கல் மாவட்டம் எருமபட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா plat பிரித்து போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ரேட் ஏறக்கூடிய நல்லா இருக்குது. இவங்களே பார்த்தீங்கன்னாக்கா தார் ரோடு ஃபெசிலிட்டி இருக்குது, கீழே ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது. நல்ல ஒரு ரேட்டுக்கு வந்து ஃப்யூச்சர் நல்லா ஏற போகுது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாங்குற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே இடம் கட்டி கொடுக்குறாங்க, அதாவது வீடு கட்டி கொடுக்குறாங்க. இவங்களே பேங்கில் லோன் அப்ளை பண்ணி தராங்க. லோன் அப்ளை பண்ணி அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உள்ளே நல்லா பார்க்கெலாம் சின்ன சின்ன பார்க்கெலாம் இருக்குது, குழந்தைங்க விளையாடுற மாதிரி சின்ன பார்க்கெலாம் இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வாங்கி இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீடு இது கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் நல்ல ஒரு ரேட்டு. எருமப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஸ் ஸ்டாண்டு ஒரு 1 கிலோமீட்டரில் தான் இருக்குது. நல்ல ஒரு ரேட்டுக்கு ஃப்யூச்சர் வந்து ஏற போகுது நல்லா. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நீட்டான தார் ரோடு, தண்ணி வசதி கூட நல்லா ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா காற்றோட்டம், சுத்தமான காற்றோட்டம் உள்ள இடம் இது. நம்ம வாங்க பார்க்கை போய் பார்க்கலாம். இந்த பிளாட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இப்போ மிகப்பெரிய இடம்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடம் வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரேட் ஏறக்கூடிய நல்லா ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்களுக்கு plat வாங்குற மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் யார் உங்களுக்கு கொடுத்தாங்களோ அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த plat வாங்குறதுக்கு நீங்கள் வந்து இடம் வந்து விசிட் பண்ணலாம். விசிட் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து என்ன அவங்களே கார் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. இடம் வந்து பார்த்து பிளாட்டை பார்த்துட்டு நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். முன்பணம் கட்டி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முன்புறம் ஆஃபீஸு. ஸோ உங்களுக்கு நான் பார்க்கு காட்டுறேன், நிறையா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் காட்டுறேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா கிணறு. இந்த பிளாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு, இந்த பிளாட்டு ஃபுல்லாக பார்த்தா ஒரு கிணறு இருக்குது தண்ணி வசதிக்காக. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாவே இருக்குது பாருங்கள், தண்ணி மேலாவே இருக்குது. தண்ணி வசதி, தண்ணி பிரச்சனை 24 ஹவர்ஸ் நல்லாவே இருக்கும். தண்ணிங்க உங்களுக்கு நல்லா சேஃப்டியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பார்க்கில் இருக்குது விளையாடுறதுக்கு. நீங்கள் குடியாக இருக்கும் ஃபியூச்சரில் வந்து குழந்தைங்களாம் வந்து வந்து பிளேயிங் பண்ணி விளையாண்டுக்கலாம். ஸோ பக்கத்தில் ஒரு கல்யாண மண்டபம் வந்து கட்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்யூச்சரில் வந்து நல்லா ரேட்டுக்கு ஏறும். ஸோ இதுதான் ஆஃபீஸு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பக்கத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபம், இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் கல்யாண மண்டபம் கட்ட போகிறாங்க. ஸோ நல்லா ஃப்யூச்சர் நல்ல ஒரு ரேட் ஏறக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ குறைஞ்ச பிளாட்டு தான் இருக்குது. ஆனாலும் நீங்கள் வந்து லேட் பண்ணாமல் புக்கிங் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டு கூட நீங்கள் மீதி பேங்கில் லோன் போட்டு கூட நீங்கள் அந்த ஆப்ஷன் ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 2000 லிட்டர் தண்ணி வந்து அவங்களே சப்ளை பண்ணி விட்ருவாங்க. போர் வேணால் நீங்கள் இண்டிவிஜுவலாக போட்டுக்கலாம். ஸோ நல்லா தண்ணி இது நல்லா தண்ணி நல்லா டேஸ்ட்டான நல்ல தண்ணி தான் இந்த ஏரியா கிடைக்குது. ஸோ நாமக்கல்லில் எருமப்பட்டியில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. முன்னால் வந்து ஒரு ரேட்டு, பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டு. ஸோ நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஏரியா ஃப்யூச்சரில் நல்லா. ஸோ அந்த உங்களுக்கு plat தேவைன்னாக்க நீங்கள் வந்து இமீடியட்டாக புக்கிங் பண்ணிக்கலாம். புக்கிங் அமௌண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பேங்க்கில் லோன் ஆனாலும் இவங்களே அப்ளை பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேண்ட் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு வீடு கட்டுறது கூட இவங்களே கட்டி கொடுத்துறாங்க. லோன் அப்ளை பண்ணி எல்லா ஃபெசிலிட்டியும் இவங்களே பண்ணி கொடுத்துறாங்க இந்த ப்ரொமோட்டர்ஸு. ஸோ உங்களுக்கு தேவையானவங்க வந்து கான்டாக்ட் பண்ணிங்க. நாமக்கல் எருமப்பட்டி பொன்னேரி பகுதி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மார்ட் சிட்டி ஒன்று பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதோடைய டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு பார்த்தோன்னா மனை அளவு பார்த்தீங்கன்னா 800 சதுரடியில் முதல் குறைந்த முன்பணத்தில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இடம் தேவைனாக்கா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸோ ஸ்கொயர் சிட்டி ஒன்று என்ட்ரன்ஸ் தான், என்ட்ரன்ஸ் இது முன்படம் முன் பக்கத்தில் என்ட்ரன்ஸ் நல்லா இதாக இருக்குது. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்லா இதாக இருக்குது. ஸோ நல்லா தார் ரோடு ஃபெசிலிட்டியில் மெயினில் தான் இருக்குது உங்களுக்கு. பொன்னேரி இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா லேண்டு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி அவங்கள இடம் வந்து அவங்களே பில்டிங் கட்டியும் கொடுத்துக்கலாம். லோன் போட்டு அவங்களே இடம் வந்து வீடு ரெடியாக கட்டி கூட நீங்கள் சேல்ஸுக்கு அவங்க ரெடியாக வீடு கட்டி நீங்கள் அந்த பார்த்துட்டு நீங்கள் எந்த வீடு புக்கிங்கோ அந்த வீடை நீங்கள் இந்த வீடை வந்து புக்கிங் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதனா உங்களுக்கு லேண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை அவங்களே வீடு கட்டி ரெடியாக இப்போ கால் போட போகிறாங்க. ஸோ அதில் வீடு உங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்குதோ அந்த வீடு நீங்கள் கூட புக்கிங் பண்ணி மினிமம் ஒரு 30 to 40 லட்சம் ரேஞ்சில் வரைக்கும் வீடு அவங்க ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1500 ரேஞ்சில் வாக்கில் வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துன்னா வீடு பிடிச்சிருந்தா கூட நீங்கள் இமீடியட்டாக கேஷ் பே பண்ணி பேங்கில் லோன் போட்டு நீங்கள் உடனே இடம் வந்து வீடு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இடம் வந்து நீட்டாக நல்லா லுக்காக இருக்குது. ஸோ வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. எருமப்பட்டி மெயின் பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயே பிளாட்டு.
ஆமா, முன்னாடியே.
ஆமாம். ஆ.
பஸ் ஸ்டாப்க்கெல்லாம் உள்ள போக தேவையில்ல, முன்னாடியே கை காட்டி.
இல்லை இல்லை, சொல்லு சொல்லுங்க.
இங்கே இந்த இடம் ரவுண்டான வருது.
என்ன
ரவுண்டானா.
ஸோ பஸ் ஸ்டாப்பு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது.
சொன்னாங்க?
அதனால் டக்குன்னு நம்ம எட்டி பிடிச்ச தூரத்தில் வந்துக்கலாம்.
ஆமா, ரெண்டாவது வந்து இப்போ நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பைபாஸ் இது வருதுங்க.
நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பைபாஸாக மாறுதுங்களா?
ஆமா, பைபாஸுக்கு வருது.
ஆமாம்.
இல்லை ரிங் ரோடு வருதா?
ஆ.
இந்த இதுக்குள்ளே தான் வருதுங்களா ரிங் ரோடு?
ஆமா, இதுக்குள்ள தான் வருது. இந்த இடம் பைபாஸ் இது.
ஸோ ஃப்யூச்சரில் நல்லா ஒரு ரேட்டு ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது நல்லா.
ஆமா, ஆமா.
ம். புரியல.
ஒரே வருஷத்துலங்க சார்.
ஒரே வருஷம் ரிங் ரோடு வருதா?
ஆமா, ஒரு 6 மாசத்துலயே வந்து ரோடு வேலையாகிட்டு இருக்குது.
எப்பயுமே இது இதில் ஹோமில் போனது.
ம்.
இதுக்கு போனோம்னா சொல்லுவாங்க. அதாவது பேங்க்குன்னு நினைக்கிறேன்.
மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும் இடம், பிளாட் போகிற இடம்.
பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க.
அரை கிலோமீட்டர்லாம் இருக்காதுங்க சார்.
அரை கிலோமீட்டர் கூட கம்மி தான். வாக்கப் டிஸ்டன்ஸ் நடந்தே போகலாம். பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது எருமப்பட்டி பிளாட்டுக்கு.
அதுதான் பேங்க்ல தானே ஓப்பன் பண்ணணும். போஸ்ட் ஆஃபீஸில் எப்படி ஓப்பன் பண்ணுவ?
ரிங் ரோடு இன்னும் வேலை ஆரம்பிக்கல, சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ.